பெரியார்கிட்ட போய் கேட்குறாங்க, அதாவது அவர் ஒரு ஆசிரமம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கார் பெரியார், அனாதை குழந்தைகளை வச்சு. அப்போது நேற்று சுந்தரவடிவேலு அந்த ஆசிரமத்தை பார்க்க போகிறாரு. அப்போ அந்த குழந்தைகள் காலையில் 9 மணிக்கு பிரேயர் நடத்துது. கலைமகளே எம் தாயே கருணையோடமை காப்பாயே அப்படின்னு. நேற்று சுந்தரவடிவேலுக்கு ஆச்சரியம், ஐயா என்ன ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு. சுந்தரவடிவேலு, அந்த குழந்தைகள் அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள், ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு படிக்க போட்டு சாப்பாடு போடுறேன், ஆனால் என்னுடைய கருத்தை திணிக்கக்கூடாது ஐயா. அந்த பிள்ளைகளாக தெரிஞ்சு இது சொல்கிறது விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்காக தெரியணும். நாம் அதை போய் உள்ளே போய் நுழையக்கூடாது. அதை விட அராஜகம் உலகத்தில் எதுவுமே இல்லை, திணிப்பது மாதிரி அராஜகம் உலகத்தில் எதுவுமே கிடையாது என்று பெரியார் சொல்கிறார். இன்னும் கூட சொல்ல போனால் நிறைய பக்தர்கள் இருக்காங்கல்ல, நிறைய நாயன்மார்களை பற்றி நிறைய ஆழ்வார்களை பற்றி எல்லாம் நாம் படிக்கிறோம்ல, அதிலெல்லாம் உண்மையிலேயே பெரியார் மனதை பலி கொடுத்தவர். அவன் என்னையா, அவன் அந்த பூ மனசுக்காரனாக தான் அப்படி இருக்கிறான். அவன்கிட்ட போய் திணிக்கலாமா நம்மோ?